கும்பராசிக்காரங்க பேர்குணம் கொண்டவங்க. உங்ககிட்ட சண்டை போட்டு ஜெயிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. நல்லது கெட்டது முழுசாக தெரிஞ்சவங்க. சனி பகவான ராசி அதிபதியாக கொண்டவங்க. எல்லா இடத்துலையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புன்னு தெரிஞ்சால் அது தப்பு தான். வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. உங்கள் எந்த தரப்பில் உண்மை இருக்கோ அந்த தரப்பில் மட்டுமே என்றைக்குமே கை கொடுப்பீங்க. ஒருத்தர் பஞ்சாயத்துக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க அப்படின்னா நீங்கள் எந்த தரப்பில் நியாயம் இருக்கோ அவங்களுக்கு தாங்க சப்போர்ட் பண்ணுவீங்க. நீங்கள் கூட்டிகிட்டு போனவங்களுக்கு சப்போர்ட் பண்ணாமல் எந்த தரப்பில் நியாயம் இருக்குன்னு விசாரிப்பீங்க. உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்றைக்குமே கை கொடுப்பீங்க. உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க. இதனால் கும்பராசிக்காரங்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகவே ஏற்பட்டுட்டு இருக்குங்க. புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க. பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டுமே காட்டக்கூடியவங்க. எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க. கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்கக்கூட ஆள் இருக்காது. தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவீங்க. இதனால் பார்க்குறவங்க எல்லோரும் கும்ப ராசியா, இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்காங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுறது இன் உங்களுக்கு யாருக்குமே தெரியாது. உங்களுக்கு மட்டும்தாங்க அது தெரியும். கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிற்பீங்க. உங்களை குறை சொல்கிறதுக்குன்னே நிறைய பேர் தேடி வருவாங்க. உங்கள் சொந்தக்காரங்க, நண்பர்கள் ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தாங்க உங்கள் கிட்ட வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுடுவாங்க. மறுபடியும் அவங்க வந்து உங்கள் கிட்ட உதவின்னு கேட்பாங்க. அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாம் மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தாங்க நீங்கள் இந்த கும்பராசிக்காரங்க. நீங்கள் வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்க தாங்க இந்த கும்பராசிக்காரங்க. ஏன் எனக்கு மட்டும் இவ்வளவு கஷ்டம் வருது? என்னோட வாழ்க்கையில் நான் யாருக்குமே கெடுதலையோ கஷ்டத்தையோ துன்பத்தையோ கொடுத்ததில்லையே, ஏன் எனக்கு மட்டும் இவ்வளவு கஷ்டம் இந்த மாதிரி எல்லாம் நடக்குது அப்படின்னு பெரும்பாலான நபர்கள் வந்து சொல்லிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு பிரச்சனைங்கிறது வரும், அது கொஞ்ச நாள் இருக்கும், அதுக்கப்புறம் அதுவாக சரியாயிரும். இந்த மாதிரி பிரச்சனைங்கிறது வரும் போகும். இந்த மாதிரி நிலைமை தாங்க இப்போ இருக்குது. இப்போ கும்பராசிக்காரங்க பெரும்பாலான நபர்கள் வந்து வாழ்ந்துட்டு இந்த நிலைமையில தாங்க இருக்கீங்க. கடந்த காலகட்டத்தில் தங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நல்லது நடக்க போகுதுன்னு நினச்சிருந்திருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தாங்க நடந்திருக்கும். புதுசாக ஒரு சில பிரச்சனைகள் தாங்க, கஷ்டங்க தாங்க உங்களை தானாக தேடி வந்திருக்கும், உங்களை தேடி வந்திருக்கும். கும்பராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்து, சொத்துக்களை இழந்து, தங்களுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய எல்லாரையுமே இழந்து, உறவுகளை எல்லாம் இழந்திருப்பீங்க.
கடைசியில் நான் மட்டும்தான் இருக்கேன், எல்லாத்தையும் இழந்துட்டு நிற்கிறேன், எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலைன்னு சொல்லி இருக்கீங்க. இருந்தாலுமே கூட இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியாது சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து கூட்டிகிட்டு போயிடு. நான் இவ்வளவு கஷ்டப்பட்டதுக்கப்புறமும் எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிடுச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பமும் தாங்க அதிகமாகவே இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கு, உங்களை அவமானப்படுத்துவதற்கு இங்கே நிறைய நபர்கள் வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு உங்கள் வேலையை மட்டுமே நீங்கள் குறிக்கோளாக பார்த்துட்டு இருக்கீங்க. இருந்தாலுமே கூட நீங்கள் இது நாள் வரைக்கும் நடந்து கெட்ட எல்லா விஷயத்தையுமே விட்டுடுங்க. இனி வரக்கூடிய நாட்களில் கும்பராசிக்காரங்களுக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் எல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். அதாவது பார்த்திங்கன்னா இத்தனை நாட்களாக உங்களுக்கு ஜென்ம சனியுடைய தாக்கம் அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகமாக இருந்தது. இதன் மூலம் நிறைய இழப்புகள், கஷ்டங்கள், துன்பங்கள் எல்லாமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பார்த்தீங்கன்னா நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜென்ம சனியுடைய தாக்கம் அப்படிங்கிறது முழுவதுமாக குறைஞ்சிச்சு. சனி பகவான் பார்த்தீங்கன்னா ஜென்ம சனி இருந்தவர் பார்த்தீங்கன்னா உங்கள் கும்ப ராசியில் விட்டு மீன ராசிக்கு போகிறதால இப்போ திரும்பி பார்த்தீங்கன்னா இப்போ ரீசண்டாக வந்து வரக்கூடிய எல்லாமே ஜென்ம சனி வரமாட்டேன், நல்ல ஒரு அற்புத செயல்கள் எல்லாம் உங்களுக்கு சனி பகவான் வந்து கொடுத்துட்டு இருக்கார். அவர் உங்களுக்கு டைரெக்டாக உங்களுக்கு எல்லாமே கொடுத்துட்டு இருக்கார். எல்லாத்தையும் நிவர்த்தியாக செய்திருக்கார். குரு வக்கிர பயிற்சி ஸ்டார்ட் ஆக போகும், சுக்கிர பயிற்சி, சூரிய பயிற்சி, ஐந்து வருட கிரகணங்கள், எல்லா மாற்றங்கள் இந்த நவம்பர் மாதத்தில் உங்களுக்கு முழுவதுமாக கிடைக்க போகுது. இதன் மூலம் கடந்த காலகட்டத்தில் இந்த ஜென்ம சனி மூலியமாக நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் எத்தனையோ இழப்பு கஷ்டப்பட்டு வருத்தப்பட்டு இருப்பீங்க. அது அனைத்துமே பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இப்போ உங்களுக்கு அது பார்க்கப்படுதுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இத்தனை நாட்களாக மைனஸாக செயல்பட்டு கொண்டிருந்த சனி பகவான் வந்து இப்போ வந்து உங்களுக்கு ப்ளஸ்ஸாக செயல்பட போகிறாரு. ஒரு ஆறு மாத காலகட்டம் முழுவதுமாக வந்து உங்களுக்கு ப்ளஸ்ஸாக செயல்பட போகிறாரு. இதன் மூலம் தாங்க உங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது புதிய ஒரு மாற்றம், திருப்பங்கள் எல்லாமே நீங்கள் நினைத்து பார்க்காத அளவிற்கு உங்கள் வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது வரப்போகுது. வாய்ப்புகள் எல்லாமே இருந்தும் கூட குறிப்பாக பார்த்தீங்கன்னா எல்லா ராசிகளுக்குமே ஒரு பொருளாதாரம் தாங்க மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கும். உங்களுடைய இந்த நவம்பர் மாதம் இறுதியில் பார்த்தீங்கன்னா குரு பகவான் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்திற்கு வர்றதால் ஒட்டுமொத்த குரு பயிற்சி பலன் உங்களுக்கு முழுவதுமாக கிடைக்க போகுது. இதன் மூலம் நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது கிடைக்க போகுதுங்க. விரைவில் உங்கள் வாழ்க்கையில் உயர போகிறீங்க. கடந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு வேலை அப்படிங்கிறது கிடைச்சிருக்காது. ஏதோ ஒரு கிடைச்ச வேலைக்கு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் சம்பளத்துக்காக குடும்ப கஷ்டத்துக்காக வேலைக்கு போயிட்டு இருந்திருப்பீங்க. இருந்தாலுமே கூட இனி வரக்கூடிய நாட்களில் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படி நீங்கள் படித்த படிப்புக்கு ஏற்ற வேலை, உங்களுக்கு பிடிச்சமான வேலை, நீங்கள் ஒரு அரசாங்க வேலை ட்ரை பண்ணாலும் சரி, இல்லை ஒரு ஐடி ஜாப், ப்ரைவேட் ஜாப் எதுவாக இருந்தாலும் நீங்கள் உங்களுக்கு பிடித்தமான வேலை அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்க போகுதுங்க. இத்தனை நாளாக கோர்ட்டு கேஸுன்னு அலைஞ்சிட்டு இருந்த நாட்கள் அனைத்துமே இங்கே இருக்கக்கூடிய நபர்கள் விரைவில் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும். சொத்து பிரச்சனை உங்களுக்கு சாதகமாக முடியும். சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாக இருக்கிறதால இதன் மூலம் வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரப்போகுதுங்க. தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்க போகுதுங்க. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே தானாக வந்து உங்களை வந்து சேருங்க. ராகு கேதுவால் உங்களுடைய செல்வாக்கு அப்படிங்கிறது உயரும். உடல் ஆரோக்கியம் மேம்படுங்க. நீங்கள் மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி, இல்லற வாழ்க்கையிலும் சரி, நிறைய நபர்கள் வந்து தொல்லை கொடுத்துட்டு இருப்பாங்க. இனி அவர்களுடைய தொந்தரவுகள் வந்து முழுவதுமாக உங்களுக்கு இருக்காதுங்க. கடந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒரு கம்பெனியில் இரவும் பகலும் பார்க்காம உழைச்சிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுடைய சொந்த கம்பெனின்னு நினச்சி வேலை செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு இது நாள் வரைக்கும் சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது கிடைச்சிருக்காது. ஏதோ ஒரு கிடைச்ச வேலைக்காக போயிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய வேலை வந்து நிறைய சம்பள உயர்வு, பதவி உயர்வு கொடுத்துருப்பாங்க. இது எல்லாமே பார்த்து ரொம்பவும் நீங்கள் வந்து கஷ்டப்பட்டு இருப்பீங்க. உங்களுக்கு அப்புறம் வந்தவங்களுக்கெல்லாம் நிறைய சம்பள உயர்வு, பதவி உயர்வு எல்லாம் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் ரொம்பவும் மன வருத்தப்பட்டு இருப்பீங்க. அதுக்கப்புறம் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு, மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. இத்தனை நாளாக நீங்கள் கஷ்டப்பட்டதுக்கு உங்களுக்கு இனி உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்க போகுதுங்க. அந்தஸ்து நீங்கள் எதிர்பார்த்த மரியாதை எல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. அதனால் இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் நினைத்தது எல்லாம் நடக்கும். உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் வரப்போகுதுங்க. அத்த இனி நினைத்தது எல்லாமே நடக்கும். தொழில் வியாபார தடைகள் அனைத்தும் விலகும். லாபம் அதிகமாக கிடைக்கும். முன்னேற்றங்கள் உண்டாகும். வரவேண்டிய பணம் விரைவில் கை வந்து சேரும். குடும்பத்தில் நெருக்கடிகள் விலகும். செல்வாக்கு அந்தஸ்து உயரும். வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை தரும். தெய்வ சிந்தனை அதிகமாகும். பெரியோர்களுடைய உதவிகள் கிடைக்கும். உறவில் இருந்த சண்டை சச்சரவுகள் முழுவதுமாக விலகும். புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் உங்களுக்கு எல்லாமே நன்மையாக முடியும். இத்தனை நாட்களாக முடங்கி கிடந்த நிறுவனங்கள் எல்லாம் மீண்டும் இயங்கும். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகள் அனைத்தும் விலகும். எதிர்பார்ப்ப லாபம் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தரும். தொழிலில் இருந்த தடைகள் அனைத்தும் விலகும். அது மட்டும் இல்லைங்க, சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்கக்கூடிய உற்பத்திகள் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடிய சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு ஏற்படும். கடந்த காலகட்டத்தில் திருமண நிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரங்களுக்கு நிறைய பிரச்சனையும் சிக்கலுமே பெரும்பாலும் சந்திச்சிருப்பீங்க. இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் எளிமையாக திருமணம் அப்படிங்கிறத அடைஞ்சிருப்பீங்க. ஆனால் ஆண்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பாவம். ஏன்னா வயது பார்த்தீங்கன்னா முப்பது, முப்பத்தி மூணு, முப்பத்தஞ்சு, முப்பத்தெட்டு வயது வரைக்குமே நிறைய ஆண்களுக்கு வந்து திருமண நிலை அடையாமல் கஷ்டப்பட்டு இருக்கீங்க. இப்போ இருக்கக்கூடிய ஜாதகம் நிறைய பிரச்சனைகள் சிக்கல் சந்திச்சிருப்பீங்க. செவ்வாய் ஜாதகம், சுத்த ஜாதகம், ராகு கேதுவால் இது போல் பெரும்பாலான நிறைய பிரச்சனைகள் வந்து சந்திச்சிருப்பீங்க. கண்டிப்பாக வரக்கூடிய ஒரு ஆறு மாத காலகட்டம் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல ஒரு வரன் அப்படிங்கிறது உங்களுக்கு விரைவில் உங்களுக்கு அமைய போகுதுங்க. வாழ்க்கை துணை இழந்த கும்ப ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம், அதாவது செகண்ட் மேரேஜ் பண்ணும்போது வேண்டாம் அப்படின்னு நிறைய பேர் வந்து நிறைய குழப்பத்தில் இருப்பீங்க. அப்படி திருமணம் பண்ணால் என்ன நடக்கும், சொந்தக்காரங்க தப்பாக நினைப்பாங்க, ஊர்க்காரங்க தப்பாக நினைப்பாங்க, அவங்க என்ன நினைப்பாங்க, இவங்க என்ன நினைப்பாங்க, நிறைய பிரச்சனைகள் வந்து ஃபேஸ் பண்ணணும் அப்படின்னு நிறைய பேர் நினச்சிட்டு இருக்கீங்க. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தை வச்சு பார்க்கும்போது, பொருளாதார சூழ்நிலையை இருக்கக்கூடிய காலகட்டத்தை வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்ட்டாக இருந்து இந்த சொசைட்டியை சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம். நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு மறுமண வாழ்க்கை அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமையப் போகுதுங்க. குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கி கும்பராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா மேரேஜ் ஆகி மூணு வருஷம் ஆச்சு, எட்டு வருஷம் ஆச்சு, அஞ்சு வருஷம் ஆச்சு, நாங்கள் போகாத ஹாஸ்பிட்டலில் பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்லை, வாரத்துக்கு மூணு முறை முருகன் கோயிலுக்கு போயிட்டு வழிபாடு செஞ்சுட்டு வர்றோம், ஆனாலும் எங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது இல்லை சாமி அப்படின்னு நிறைய நபர்கள் வந்து சொல்லிட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக வரக்கூடிய ஒரு ஆறு மாத காலகட்டத்துக்குள்ளே உங்களுக்கு விரைவில் உடல் சார்ந்த பிரச்சனை அனைத்தும் முழுவதுமாக நிவர்த்தியாக போகுதுங்க. நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது விரைவில் உண்டாக போகுதுங்க. பிரிந்து இருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே பார்த்தீங்கன்னா டைவர்ஸ் அப்ளை பண்ணி இருப்பீங்க. இருந்தாலுமே கூட மறுபடியும் இணைந்து வாழக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில், இருவரும் பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக நீங்கள் டைவர்ஸை எல்லாம் கேன்சல் பண்ணிவிட்டு எல்லாமே மறுபடியும் நன்மையாக நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. இருவரும் ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க. கடந்த காலகட்டத்தில் காதல் அதிகமாக தோல்வி சந்திச்சிருக்கக்கூடிய ராசின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து கும்ப ராசிக்காரங்க தாங்க. நீங்கள் மட்டும்தான் நல்லா லவ் பண்ணியிருப்பீங்க. திடீர்னு சண்டை சச்சரவு ஈகோ ப்ராப்ளத்தால் உங்கள் லவ் பிரேக்கப் ஆகியிருக்கும். அப்படி இல்லைன்னா வீட்டில் போய் சொல்லும்போது பெற்றோர்கள் வந்து உங்களுக்கு தடையாக இருந்திருக்கலாம். இப்போ இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய காதல் திருமணம் அப்படிங்கிறது உங்களுக்கு நன்மையாக நடக்கும். இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் காதலை வெளிப்படுத்தும் போது அந்த காதல் கண்டிப்பாக கைகூடும். வீட்டில் போய் சொல்லும்போது பெற்றோர்கள் உங்களுக்கு முன்னாடி நின்று திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது. இனி வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியத்தை சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து இழுப்பீங்க. சமூகத்தில் உங்கள் பெயரும் புகழும் படிப்படியாக முன்னேற்றத்திற்கு வரப்போகுதுங்க. சிலருக்கு படிப்பதற்கான வேலை விஷயமாக வெளியூர், தொழில், வியாபாரம், வெளிநாடுகள் போகக்கூடிய வாய்ப்பு எல்லாமே அதிகமாக கிடைக்கும். கும்பராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ, அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ, நீங்கள் எதிர்பார்த்த வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பான மடங்கு கிடைக்க போகுங்க. சேமிப்பு அப்படிங்கிறது பல மடங்காக உயரப்போகுதுங்க. இதன் மூலம் கடந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்பட்ட எல்லா பிரச்சனைகளும் கடன் பிரச்சனை அனைத்தும் வரக்கூடிய நாட்களில் முழுவதுமாக நிவர்த்தியாக போகுதுங்க. நீங்கள் போய் ஒரு கும்பராசிக்காரங்களை பார்த்து கேட்டீங்க அப்படின்னா எனக்கு மூணு லட்சம் கடன் இருக்குது, அஞ்சு லட்சம் பத்து லட்சம் கடன் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஏன் பிஸ்னஸில் நிறைய லாஸாக இருக்கும். இனி வரக்கூடிய நாட்கள் அனைத்து விதமான கடன் பிரச்சனையும் உங்களுக்கு முடிவு வரப்போகுதுங்க. இனி உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது யாருமே எதிர்பார்க்காத அளவிற்கு ஒரு மிகப்பெரிய அசுர வளர்ச்சியாக இருக்க போகுதுங்க. உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய சொந்தக்காரங்க, உங்களுடைய உறவுகள், உங்கள் குடும்ப உறவுகள் எதிரிகளாக துரோகிகளாக மாறக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உள்ளது. முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா தவறான உறவுகள் என தெரிய வரும் பட்சத்தில் அவங்க பழக்க வழக்கங்கள் தீது பழக்க வழக்கங்கள்ல இருந்து உடனடியாக விலகி இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் வெளியே வந்தே ஆக வேண்டும். இல்லாத பட்சத்தில் உங்களுடைய குடும்ப வாழ்க்கை தலைகீழாக மாறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே உங்களுக்கு இருக்குது. இனி வரக்கூடிய நாட்கள் கும்பராசிக்கு எல்லாமே நன்மையாகவே அமையும்.